பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது இந்தியா முழுவதும் வந்து வாக்காளர் சிறப்பு திருத்தம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. வாக்காளர் பட்டியல் திருத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து முழு சர்வே பண்ணுறாங்க அப்படிங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டிலையும் கூட அதுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இப்போ நவம்பர் ஆறு முதல் டிசம்பர் ஆறு வரைக்கும் காலக்கெடு கொடுத்துருக்காங்க. வீடு வீடுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு படிவத்தை கொடுக்குறாங்க. இந்த படிவத்தை வருவாய்த்துறை அலுவலர்கள் எடுத்துகிட்டு வராங்க. உங்கள் ஏரியாவுக்கு யார் கொண்டு வருவா அப்படிங்கிற தகவலை நம்ம ஆன்லைன்லேயே பார்த்துக்க முடியும். அதை எப்படி பார்க்குறோன்னு நம்ம வீடியோ வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோ லிங்க் இது கீழே கொடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கீழே உறவுகள் பார்த்து உங்கள் ஏரியாவுக்கு யார் வருவா அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஓகே, இப்போ வர வந்து வீடு வீடாக கொடுக்கக்கூடிய அந்த எஸ்ஐஆர் படிவத்தை, அதாவது தீவிர சிறப்பு திருத்தம், இந்த இதற்கு பேர் தான் இந்த எஸ்ஐஆர் சாட்டை சொல்கிறாங்க. அந்த படிவத்தை எப்படி பூர்த்தி பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமல் சந்தேகத்தின் மேலே சந்தேகமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கருத்தில் கொண்டு ஒரு சகோதரி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க சக அலுவலருக்கு இதை இப்படித்தான் வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவோட ஒரு தொகுப்பு தான் நம்மளும் இந்த வீடியோவில் இணைக்கிறோம். ஸோ அதை பாருங்கள். உங்கள் ஏரியாவில் யார் யாருக்கெல்லாம் இந்த எஸ்ஐஆர் படிவத்தை நிரப்புவதில் சந்தேகம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் கூட சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த வீடியோ பார்த்து நீங்கள் எஸ்ஐஆர் படிவத்தை பூர்த்தி பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் ஏரியாவுக்கு வரக்கூடிய அரசு அலுவலர்கள்ட்ட அந்த படிவத்தை நீங்கள் உடனடியாக நீங்கள் வந்து சப்மிட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னென்ன ஆவணங்கள் வந்து அதில் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆவணங்கள் இப்போ கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஏதாவது முக்கியமான தேவை அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா மட்டும் நீங்கள் ஆவணங்களை நீங்கள் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த எஸ்ஐஆர் படிவத்தை நீங்கள் இப்படித்தான் இப்படித்தான் நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முழு அதாவது வந்து விளக்கமும் அந்த சகோதரி அவர்கள் அந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோவை நான் இதில் இணைக்கிறேன். உறவுகள் பாருங்கள். உங்கள் ஏரியாவில் நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு வணக்கம். இந்த கணக்கீட்டு படிவம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லி எல்லாருமே டவுட்டு கேட்குறீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்களோட விவரம் மேலே இருக்குது. இப்போ அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து மேலே இருக்க வாக்காளர் இப்போ தீபான்னு இருக்காங்க. அவங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து அவங்களோட ஆதார் கார்டை கேட்டு வாங்குங்க. அதில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ, அவங்க என்ன ப்ரூஃப் கொடுக்குறாங்களோ அதில் உள்ள டேட் ஆஃப் பர்த்தை இந்த களத்தில் ஃபில்லப் பண்ணணும். அடுத்தது வந்து ஆதார் ந நம்பர், அவங்களோட ஆதார் நம்பரு, அவங்களோட மொபைல் நம்பர் அடுத்த கட்டத்தில் எழுதணும். அடுத்த கட்டத்தில் வந்து தந்தை பெயர், தந்தை அல்லது பாதுகாவலர் அப்படின்னா வந்து அவங்க தந்தையோட பெயர் தான், தந்தையோட பெயரை எழுதுங்க. தந்தைக்கு ஓட்டர் ஐடி நம்பர் இருந்ததுன்னா ஓட்டர் ஐடி நம்பரை இதில் எழுதுங்க. அடுத்தது அவங்களோட அம்மாவோட பெயர், அவங்களோட அம்மா பெயர் இங்கே, அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை இங்கே போடணும். அடுத்தது துணையை துணைவரின் பெயர்னு போட்டிருக்காங்க. இவங்க இந்த லேடிஸாக இருந்தால் அவங்களோட ஹஸ்பண்ட் நேமு, அவங்களோட ஓட்டர் ஐடி. ஜென்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களோட ஒய்ஃபோட பேர், அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை இந்த கட்டத்தில் ஃபில் பண்ணணும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் இருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னாக்கா இதை மட்டும் நீங்கள் ஃபில்லப் பண்ணி கீழே வந்து வாக்குச்சாவடி இது அவங்கள்ட்ட கையில் கையெழுத்து வாங்கிக்கிட்டு கீழே நீங்கள் சைன் பண்ணி கொடுத்துட்டா போதும். ரெண்டாயிரத்தி ரெண்டுலையும் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கேயும் ஃபில்லப் பண்ணி ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஏற்கனவே நம்ம பிஎல்ஓ ஆப்பில் க்ரீன் கலர் பண்ணி வச்சுருப்போம். அந்த சீரியல் நம்பரை வந்து நீங்கள் சர்ச் ஆப்ஷனில் போய் கொடுத்தீங்கன்னாவே அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள அவங்களோட பெயர், அவங்களோட அடையாள அட்டை எண், அதில் உள்ள உறவு முறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியோட பெயர், அப்போ உள்ள பாகம் என்ன, வரிசை என்ன எல்லாமே வந்து அந்த க்ரீன் கலரில் இருக்கிறத வச்சு நீங்கள் அதை வச்சே நீங்கள் இந்த டீட்டெயில்ஸை ஃபில்லப் பண்ணிக்கலாம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்தாங்கன்னா. அப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டில் இவங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு சொன்னாக்க அவங்களோட உறவினர் யாராவது, அதாவது அப்பாவோ அம்மாவோ, இந்த மேலே உள்ள வாக்காளரோட அப்பாவோடதோ அம்மாவோடதோ ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்துச்சுன்னா அதோட டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் இந்த சைடு எழுதணும். இல்லை அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க அம்மா அப்பாவோட ஓட்டு இல்லை அப்படின்னாக்கா இங்கே வந்து பென்சிலில் இல்லைன்னு எழுதிருங்க. அதே மாதிரி இந்த சைடும் வந்து அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இல்லை அப்படின்னா இங்கேயும் இல்லைங்கிறத பென்சிலில் எழுதிக்கிங்க. எழுதிட்டு வாக்காளர்கள்ட்ட இந்த சைன் வாங்கிக்கிங்க. நீங்கள் ஒரு சைன் போடுங்க. ரெண்டு ஃபார்மையும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு ஃபில்லப் பண்ணி வாங்கணும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். இப்படி தான் ஃபில்லப் பண்ணணும்.